நாம் இன்றைக்கு நம்முடைய நூற்றி தொண்ணூத்தி ஓராவது இந்த ஜூம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்று வந்து பாரதிய ஜனதா கட்சியை இடத்துல இவங்க வந்து அடிமைப்பட்டிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து செயல்படுவதற்கு இபிஎஸ் ஓபிஎஸ் தயங்குகிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர்தான் எதிர்கட்சி, அவர்தான் எதிர்கட்சி தலைவர் என்கிற அளவுல வந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பல சமூக ஊடகங்கள் இப்ப நேற்று கூட பார்த்திருப்பீங்க, அவர் சமீபத்துல தந்தி டிவியில கொடுத்த பேட்டியில இபிஎஸ் ஓபிஎஸோடு அண்ணாமலைக்கு ரொம்ப நல்ல உறவு இருக்கு, அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை அண்ணாமலை வளர்த்த வேண்டும் என்பதை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை தான் வந்து அண்ணாமலை சொல்றாரு. தந்தி டிவியில பொது வெளியில அந்த கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொள்கிறார். அதாவது இன்னைக்குதான் ஒரு அதிமுகவை சார்ந்த ஒரு நண்பர் ஒரு செய்தி எனக்கு அனுப்பிச்சிருந்தார். என்னுடைய ஃபேஸ்புக்ல அதை கமெண்டா கொடுத்தார். அந்த புள்ளி விவரங்களோடு அதை அவர் தெரிவித்திருப்பார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட பிறகு திமுகவுக்கும் கலைஞருக்கும் அவர் குடும்பத்திற்கும் எதிரான கட்சி அதிமுக தான் என்கிற அளவுல அதிமுகவை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள். இதுவரை பதினோரு சட்டமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த பதினோரு சட்டமன்ற தேர்தல்களில் ஏழு சட்டமன்ற தேர்தல்கள்ல அதிமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த சில தோல்விகள் கூட குறிப்பா அதாவது திமுக அதிமுகவுக்குள்ள சில பிளவுகள் ஏற்பட்ட காரணத்தினால மட்டும்தான் அந்த எண்பத்தி ஒன்பதுல திமுக ஜெயிச்சது. அதே போல இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தால் நிச்சயமா வெற்றி பெற்றிருந்திருக்கும். ஆஹ் அதனாலதான் அதனால மட்டுமே தான் வந்து திமுக அந்த காலகட்டங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் தொண்ணூத்தி ஆறு என்பது அந்த சசிகலா வளர்ப்பு மகன் திருமணம், அன்றைய அமைச்சர்களது செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனத்தை கொடுத்தது. ஆனால் அந்த தேர்தலில் கூட இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை அதிமுக பெற்றது. எந்த காலகட்டத்திலும் அதிமுக வாக்குகள் என்பது திமுக பக்கம் சென்றதில்லை. இதுதான் கடந்த கால வரலாறு. ஆனா இது இதற்கு எல்லாம் மாறாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாக்குகள் பனிரெண்டு சதவிகித அளவுக்கு திமுக கூட்டணியை நோக்கி அது வந்து சென்றிருக்கிறது. அதனாலதான் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் நான்கு லட்சம் வாக்குகள் இருந்து ஏழு லட்சம் வாக்குகள் வரைக்கும் வித்தியாசங்கள், அந்த வாக்கு வித்தியாசம் மட்டுமே அவ்வளவு ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தை திமுக பெற்றது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த ஒரே காரணத்திற்காக அவ்வளவு ஒரு மாபெரும் தோல்வி சம்பாதித்தது. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை என்ன செய்யறாருன்னா, அந்த திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு என்பது அண்ணா திமுகவுடைய வாக்கு வங்கி. அதை தாண்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பிடித்த அவர் வழி வந்த அண்ணா திமுக தொண்டர்கள், அம்மா வழி வந்த அண்ணா திமுக வாக்கு வங்கி. ஆனா அண்ணாமலை இன்றைக்கு குறிவைப்பது என்பது அந்த திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கியை குறிவைக்கிறார். அது இவர்தான், பாரதிய ஜனதா கட்சி தான் திமுகவுக்கு மாற்று என்கிற ஒரு பிம்பத்தை அவர் வந்து கட்டமைக்கிறார். ஏன்னா நீங்க ஆஹ் திராவிட இயக்க வரலாறுகள்ல பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கம் ஆரம்பித்ததற்கு பிறகு இரண்டாம் இடத்துல இருந்தது அன்றைய ஸ்தாபன காங்கிரஸ், மூன்றாம் இடத்துக்கு தான் ஆஹ் கலைஞர் அவர்களது தலைமையில திமுக வாக்குகளை பெற்றது. நான்காவது இடத்துல இந்திரா காங்கிரஸ் வந்தது. ஆனா அந்த இந்திரா காங்கிரஸும் ஸ்தாபன காங்கிரஸும் சேர்ந்து போட்டியிட்ட பொழுதும் கூட அதிமுக தான் வலிமை பெற்ற இயக்கமாக இருந்தது. ஆனா அதற்கு பிறகு அந்த களம் என்பது சரியான எதிர்கட்சி அரசியலை கலைஞர் செய்தார். சரியான அதிமுகவுடைய எதிர்கட்சி அரசியலை, அதிமுகவுக்கு எதிரான அரசியலை கலைஞர் கட்டமைத்தார். அப்ப என்னாச்சு? ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் என்கிற அந்த காங்கிரஸ் வாக்கு வங்கி குறைந்து திமுக தன்னுடைய பலத்தை மூன்றாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்துக்கு வந்தது. அதையேதான் அந்த எதிர்கட்சி அரசியலை யார் வலிமையாக செய்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் ஆளுகிற கட்சிக்கு மாற்று சக்தியாக, மீண்டும் ஆட்சி அமைக்கிற சக்தியாக உருவாக முடியும். அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஆஹ் அண்ணாமலைக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு விட்டு கொடுக்கிறார்கள். தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்களும் இவர்களை சுற்றி இருக்கிற அமைச்சர்களின் பாதுகாப்புக்காக அதை செய்கிறார்கள். இப்ப கூட பார்த்திருப்பீங்க, இப்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டி கொடுத்திருப்பார். அதாவது பத்திரிகை ஊடகங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆஹ் பொதுச் செயலாளர் என்பது கிடையவே கிடையாது, ஒற்றை தலைமை என்பது கிடையவே கிடையாது என்று. அப்ப இதைத்தான் நானும் இரண்டு நாட்களுக்கு முன்னால அந்த Tamil news twenty four by seven அதுல நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இவர்கள் இரட்டை தலைமையாக வைத்திருப்பதே அது பாரதிய ஜனதா கட்சி தான். பொதுக்குழுவாலதான் இது தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று அதிமுக சட்ட விதிகளை நிர்ணயித்து வைத்திருப்பதே பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன்? தேவையான பொழுது அவர்கள் இந்த இயக்கத்தை பிளவுபடுத்திடலாம், சின்னத்தை முடக்கி விடலாம், அதற்காகத்தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனா இவர்கள் அந்த சூழ்நிலைகளும் சூழ்ச்சிகளும் தெரிந்தும் தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை வழி நடத்துறாங்க. அப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும், இதனுடைய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில பாரதிய ஜனதா கட்சியையும் நம்ம எதிர்த்து நிக்கணும். மத்திய அரசாங்கத்தினுடைய தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரான மத்திய அரசின் செயல்பாடுகளை நாம் விமர்சித்து கண்டித்து எதிர் அரசியல் செய்யணும். கூடவே அதிமுக என்ற என்கிற அந்த உயிரோட்டமாக இருக்கிற அதிமுக தொண்டர்களின் ரத்தத்தில் ஊறிய திமுக எதிர்ப்பு என்பதையும் மிக கடுமையாக நாம் செய்யணும். அப்ப இன்றைய காலகட்டத்துல எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா மோடியா லேடியா என்கிற அளவுல நாடாளுமன்ற தேர்தலை கட்டமைத்தார்களோ, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் மாற்றாக அதிமுக களத்தில் ஆஹ் போட்டியிட்டு ஆட்சி அமைத்தார்களோ, அதுபோல ஒரு செயல்பாடுகளை தான் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அந்த வழியில நாம் பயணிப்போம். சோழவந்தான் மாணிக்கம் பார்த்தீங்கன்னா உயர்மட்ட குழு உறுப்பினரா இருக்கிறாரு. கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியில இருக்கிற முக்கிய பொறுப்புல இருக்கிறவர் அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு இழுக்கிறார். இன்னும் அதிமுக தொண்டர்களை, முக்கியஸ்தர்களை பாரதிய ஜனதா கட்சியில இணைய சொல்லி அண்ணாமலை அங்கங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆனா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசுனா உடனே கட்சி விட்டு நீக்கிடுவோம். நீங்க அதிமுகவுக்கு எதிராக பேசுனா அதிமுக கட்சியிலிருந்து நீக்கலாம்.
ஆமா சார். அதுவும் இல்லாம
ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசுனா அதிமுக கட்சியிலிருந்து நீக்கணும்னா அப்ப இவங்க எப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக இணைச்சாங்க, இது தெரியல. சசிகலா அவர்களை கூட பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அவர் பேசுனது இல்லை, பேசுறது இல்லை, அவரால் பேசவும் முடியாது.
ம்.
அவரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா தான் இருக்காரு, பரவாயில்ல.
ஓ!
ஆனா சசிகலா அவர்களை அதிமுகவுல இணைப்பதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
சரி.
ஒன்றுபட்டு அதிமுக உருவாக்கப்படணும், சசிகலா அவர்களும் இதுல வந்து இணைக்கப்படணும், அதுல எந்த மாறுபாடும் இல்லை.
ம்.
ஆனா ஒரே விஷயம், சசிகலா அவர்கள் தலைமை பொறுப்புல வந்து வர முடியாது.
ம்.
ஏன்னா தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளி அதிமுக என்கிற இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பு ஏற்பதை எல்லா தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க மாட்டாங்க. அவர் கட்சியில இணையலாம், அவருக்கு ஒரு ஒரு முக்கிய ஒரு அவருக்கு உரிய அளவுக்கு அங்கீகாரத்தை கௌரவத்தை இந்த இயக்கம் கொடுக்கலாம்.
சரி.
ஆனா அவர் தலைமையில அதிமுக செயல்பட முடியாது.
ம்.
இப்ப வித்தியாசமே என்னன்னா, அவர் வந்து கட்சியில இணைஞ்சு நான் செயல்படுறேன் என்றால் பிரச்சனையே கிடையாது. ஆனா அவர் சொல்றது வந்து அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தலைமையில தான் அதிமுக சசிகலா ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா அது மக்கள் மன்றத்துல எடுபடாது. ரெண்டாவது, அதையும் தாண்டி அதையும் தாண்டி சசிகலா அவர்களும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆஹ் எதிர்ப்பு நிலை இல்லாத வகையில தான் இருக்காங்க.
சரி, ம். ம்.
அதனால நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நிலைப்பாடுங்கிறது தலைமை யார் என்பதை தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம்.
இதுல வந்து ஒருத்தரா இது பண்ணி என் தலைமையில தான் செயல்படணும், உன் தலைமையில தான் செயல்படணும்னு அவங்கவுங்க குரூப் குரூப்பா செய்யறது தப்பு.
சரி.
அப்ப தொண்டர்கள் தான் அதிமுக கட்சிக்கு தலைமை யார் என்பதை வந்து முடிவு செய்யணும்.
ம்.
அந்த வழியில தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் திமுக இருந்து பிரிஞ்ச பொழுது ஒரு மாபெரும் மக்கள் செல்வாக்கு உள்ள அளவுல ஒரு புது கட்சியை உருவாக்குகிற வல்லமை பெற்றிருந்தார். எழுபத்தி ரெண்டுல அந்த இயக்கம் துவக்கப்பட்டு எழுபத்தி ஏழுல இருந்து அவர் மறைகிற வரை தோல்வியே இல்லாத அளவுக்கு அவர் வந்து வெற்றி கண்டார். ஆனா அவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஜே ஜா என்று இந்த இயக்கம் பிரிகிற பொழுது ஜே அணியால் ஆட்சி அமைக்க முடிஞ்சுதா என்ன?
ம்.
ஜா அணியில ஒரு பதினோரு பன்னிரெண்டு சதவீத வாக்கு, ஜே அணியில ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சதவீத வாக்கு.
ம்.
அப்ப இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, அதிமுக என்கிறது தான் வலிமையான கட்சியை ஒழிய அந்த கட்சியை தாண்டி யாரும் தனிப்பெரும் தலைவர்களாக அது உருவாக முடியாது.
ம்.
ஆனா அந்த எண்பத்தி ஒன்பதுலயே ஜா ஜே அணியில என்ன நடந்ததுன்னா, அன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர், ஜே அணி வாங்கின வாக்குகளையும் ஜா அணி வாங்கின வாக்குகளையும் ஒன்னா கூட்டி பார்த்தோம்னா நூத்தி முப்பதுக்கு மேல இருக்கிற தொகுதிகள்ல வெற்றி பெறுகிறோம்.
ம். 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 ஆ, ஆ.
அப்ப இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்பதை என் போன்றவர்களெல்லாம் முன்னெடுத்தோம்.
ம்.
ஆனா அன்னைக்கு ஆர் என் வீரப்பன் அதை ஒத்துக்கல, பி ஹெச் பாண்டியன் அதை ஒத்துக்கல, பாவு சண்முகம் அதை ஒத்துக்கல.
ம். ம்.
அது மாதிரி எடுத்தீங்கன்னா பல பேர் அந்த முன்னணி தலைவர்கள் என்று சொன்னவர்களெல்லாம் ஒத்துக்கல.
ம். ம்.
ஆனால் அந்த தொண்டர்கள் ஒரு மு ஒரு முகமாக இல்லை இணைக்க வேண்டும் என்று வந்து நின்னாங்க.
ம். ம்.
அப்ப இப்ப வந்து அந்த அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து ஒற்றை தலைமை வேணும், தொண்டர்களாலதான் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேண்டாம் என்று இந்த தொண்டர்களை நாம் ஒருமுகப்படுத்துகிற பொழுதுதான் அந்த இலக்கை நாம் அடைய முடியும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அண்ணாமலை வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற எம்பி உறுப்பினர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இருப்பாங்கன்னு சொல்றாரு. அப்ப அதிமுக என்ன வந்து நாற்பதுல நம்ம பதினஞ்சு சீட்டு, பிஜேபி இருபத்தஞ்சு சீட்டுமா? அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி தலைமையில ஆட்சி அமையும் சொல்றாரு. இதே அம்மா காலத்துல இப்படி சொல்ல முடியுமா? ஆனா இவர் என்னங்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் நீங்க அப்படி சொல்லுங்க, தப்பில்லை, அதுக்காக தானே உங்களை தலைவரா போட்டிருக்கிறாங்க, உங்க வேலையை நீங்க செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்ப கட்சியை ஒரு தாரை வார்த்து விடுவதற்கு பிஜேபிக்கு அடகு வச்சு பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு இவர்கள் ஒத்துழைக்கிறார்கள். அப்ப தொண்டர்கள் வந்து இதுல வந்து நம்ம ஒருமுகப்படுத்தணும். அந்த முயற்சியில தான் இப்ப நம்ம இது போன்ற, அதாவது ஒரு ஒத்த கருத்துடைய தொண்டர்களை, இப்ப நீங்க அதிமுக தொண்டர்கள்ல பொறுப்புல இருக்கிறவங்க பூராமே பார்த்தீங்கன்னா இப்ப அந்த ஜே அணியில இருந்த, அந்த ஜா அணியில இருந்தாங்க அன்றைக்கு. அந்த எல்லா எம்எல்ஏக்கள், ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர் எல்லாம் ஜானகி அம்மாவோட இருந்தாங்க. ஆனா தொண்டர்கள் முழுக்க வந்து ஜெயலலிதா அம்மாவோட இருந்தாங்க. அப்ப பொறுப்புல இருக்கிறவங்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க சம்பாதித்ததை காப்பாத்திக்கணும், இருக்கிற பொறுப்புகளை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்கிற கவலை. அப்ப அந்த தொண்டர்களை நம்ம ஒருங்கிணைச்சு இதை அமைச்சோம்னா திரும்ப அவர்களும் இந்த நம்மோடு வந்து இணைஞ்சிருவாங்க. அந்த பணியைத்தான் நம்ம இப்ப செஞ்சிட்டு இருக்கோம். தினகரன் பொறுத்த வரைக்கும் அவர் தனி கட்சி, அதனால அது அவர் அவர் வந்து தனி கட்சியா போயிட்டார். அதனால அதை பத்தி நம்ம பேசுறதுக்கோ விமர்சனம் பண்றதுக்கோ ஒண்ணும் இல்லை. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா அவர் அதிமுகல இருந்து அவர் பொதுச் செயலாளரா இல்லை. அடுத்து உச்ச நீதிமன்றத்துல பல வழக்குகள் இருக்குது. லாலு பிரசாத்ல இருந்து பல இதுல அவங்க தேர்தல்ல போட்டியிட முடியாது. அடுத்து அப்படி தேர்தல்லயே போட்டியிட முடியாதவங்க தேர்தலில் போட்டியிடுறவங்களுக்கு சீட்டு கொடுத்து சின்னத்துக்கு உண்டான ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுகிற உரிமையும் இருக்கா இல்லையா என்பது வந்து உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. சசிகலா அவர்கள் எந்த காலத்திலும் அதிமுகவுக்கு தலைமை பொறுப்புக்கு வரவே முடியாது. அது சசிகலா அவர்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அதே சமயத்துல நீங்க சரி சசிகலா அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு காட்டுங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து விமர்சிச்சு அந்த அம்மா பேசியிருக்காங்க அப்படிங்கறத சொல்லுங்க பார்க்கலாம். எங்கேயும் இல்லை. அதே போல அதே போல ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது என்ன திராவிடம் ஒண்ணுமே புரியலன்னு சொல்றாங்க.
பேச மாட்டாங்க.
ஆனா சசிகலா அவர்களது கணவர் மா நடராஜன் பார்த்தீங்கன்னா, எம் நடராஜன் அவரெல்லாம் அண்ணா காலத்துல இருந்து மாணவர் திமுக இருந்து அந்த திராவிடம்னா என்ன என்பதை அவர் நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டிருந்தவர். அதனால அம்மாவுக்கு சசிகலா கூட இருந்தாங்க. இன்றைக்கு அம்மா இல்லாத காலகட்டங்கள்ல வந்து அவரை ஏதோ ஒரு கௌரவமா கட்சியில ஏதோ ஒரு பொறுப்புல வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மனைவி ஜானகி அம்மாள், அந்த அம்மாவையே அதிமுக தொண்டர்கள் வந்து ஏத்துக்கல. நீங்க ஒருத்தர் கூட கூட இருந்தாங்க, அந்த தலைவருக்கு பணிவிடை செய்தார்கள்ங்கிறது வேற. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவராக தலைமை பொறுப்பு ஏற்று ஒரு இயக்கத்தை வழிநடத்துபவராக பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க தலைமையில அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்கிற சூழ்நிலை வராது. ஆனா அதே சமயத்துல நம்ம வந்து இந்த இயக்கத்துல ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு குறைபாடுகள் இருக்கும். அப்ப தனித்தனியா தனித்தனியா நம்ம வந்து பிளவுபடுத்துறதை விட ஒருங்கிணைத்து அவர்களையும் அரவணைத்து கொண்டு போகலாம். ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வத்தையும் பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இவங்க கூட இருக்கிற அந்த ஒரு எக்ஸ் மினிஸ்டர்ஸ் ஒரு பதினஞ்சு இருபது பேர் பார்த்தீங்கன்னா அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்பவர்களா இருக்காங்க. அப்ப இதை முறியடிக்கணும்னா நம்ம தொண்டர்களை ஒருங்கிணைத்து வலிமையான ஒரு அதிமுகவை தொண்டர் பலத்தோட நம்ம கட்டமைக்கிற பொழுதுதான் எல்லாரையுமே நம்ம வந்து அரவணைச்சுக்கலாம், ஒருங்கிணைச்சுக்கலாம். ஒரு வலிமையான இயக்கமா எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் கட்டமைக்கப்பட்டதோ அதை வந்து நம்ம செய்யணும். அண்ணாமலை கூட்டத்துக்கு அதிமுக காரங்க பாரதிய ஜனதா கட்சியோட கொடி கொடியோட வந்து எடப்பாடியால் அனுப்பி சொல்லுங்க.
கொடியை பிடிச்சி நிக்கிறாங்க. இப்போ கண்ணெதிரே இப்போ இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல இபிஎஸ் ஓபிஎஸ் இது தெரிஞ்சு அவங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்களா அந்த மாதிரி?
ஆமாங்க, பணத்தை கொடுத்து ஆளுக்கு ஐநூறு ரூபாய் காசை கொடுத்தா அவன் கொடியை பிடிச்சி நிக்கிறான்.
ஓ சரி. அப்ப அண்ணாமலை கூட்டத்துக்கு கூட்டம் காட்டுறதுக்காக அதிமுக காரங்களை இபிஎஸ் ஓபிஎஸ் அனுப்பிச்சு வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அதான் பணம் தான் பிரச்சனை இப்போ.
பிஜேபி காரங்க பத்து பேர் கூட இல்ல.
ஆமா,
ஆனா அதிமுக காரங்க எடப்பாடி பழனிசாமியால அனுப்பிச்சு வைக்கப்பட்டு அண்ணாமலைக்கு அங்க ஒரு கூட்டத்தை காட்டுறாங்க.
இல்ல.
நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருது. நம்ம அடுத்த வருஷம் வந்து நம்ம கட்டாயமா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யலாம், எல்லா தொகுதிகளுக்கும் நம்ம பயணிக்கலாம், ஒரு பெரிய அளவுல ஒரு மாநாடு நம்ம போடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த பொங்கல் பரிசுல பார்த்தீங்கன்னா நம்ம தான் முதல் முதல்ல நம்ம இந்த ஜூம் மீட்டிங்ல தான் சொன்னோம், இந்த மாதிரி இந்தந்த இடத்துல அவங்க ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, பொருளுடைய தரம் குறைச்சலா இருக்கு, இதெல்லாம் நம்ம ஜூம் மீட்டிங்ல தான் முதல்ல பேசணும். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் பார்க்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு தான் அடுத்தடுத்து எல்லாரும் பேசுறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நிச்சயமா அந்த இந்த திமுகவுடைய குறைபாடுகள் அந்தந்த பகுதியில என்ன இருக்கோ அதை இங்க கவனத்தை கொண்டு வாங்க சொல்லுங்க. அதை நம்ம வந்து மக்கள் மன்றத்துல எல்லா ஊடகங்கள்ல அதை வெளிச்சம் போட்டு காட்டுவோம். இந்த அரசாங்கத்தினுடைய குறைகளை நம்ம தட்டி கேட்போம். மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம வந்து கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கலாம். நம்ம எதிர்த்தது சசிகலாவை அல்ல.
ஆ. தப்பா எடுத்துக்காதீங்க.
அதிமுகவுடைய தலைமை என்பது எல்லா தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும், பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது. அப்ப சசிகலா என்பவர் பொதுச் செயலாளராக பொதுக்குழுவால் நியமிக்கப்பட்டது தவறு, தொண்டர்கள் மூலமாக அந்த தேர்தல் நடத்தணும் என்பதைத்தான் நம்ம வந்து முதல்ல தேர்தல் ஆணையத்துல அதை ஒரு வழக்கா தொடுத்தோம். அதே நிலைப்பாட்டுல ஓபிஎஸ் வந்தார். அதாவது தொண்டர்கள் மூலமாகத்தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். அதனால நம்ம அந்த காலகட்டங்கள்ல ஓபிஎஸ் ஆதரிச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி இந்த ரெண்டையும் இணைச்சு இதெல்லாம் நான் தான் வந்து செய்தேன். அதற்கு அடுத்து நான் சொன்னது, பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம அடிமைப்பட்டு விடக் கூடாது, தமிழ்நாட்டினுடைய நலன்களை பாதுகாப்பதற்கு தேவைப்படுகிற இடங்கள்ல மத்திய அரசாங்கத்தினுடைய குறைகளை எடுத்து சொல்வதற்கோ நாடாளுமன்றத்துல செயல்படுவதற்கோ நம்ம தயங்கக்கூடாதுன்னு சொன்னேன். சொல்லி முடிச்சு சில மணி நேரத்துல இவங்க வந்து என்னை வந்து நீக்கிட்டாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு அவ அவரால வளர்க்கப்பட்டு அவரால் அடையாளப்படுத்தப்பட்டு அவர் மூலமா நம்ம வந்து இந்த கட்சியில வளர்ந்து வந்தோம். ஒரு எடப்பாடி பழனிசாமியை பார்த்தோ ஓபிஎஸ் பார்த்தோ சசிகலாவை பார்த்தோ நம்ம வந்து வரல. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், அண்ணா திமுக தொண்டர்கள், இப்ப சில பேர் பேசுறவங்க சசிகலா பத்தி கூட சில கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். ஆனா நம்ம அவங்க கிட்டையும் நம்ம கருத்துக்களை விளக்கத்தை சொல்றோம். ஓபிஎஸ் ஆதரிச்சு சில பேர் சொல்லியிருக்கலாம், அவங்கள்ட்டையும் நம்ம கருத்துக்களை சொல்றோம். நம்முடைய நிலைப்பாடுங்கிறது ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும், சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட அதிமுகவா இருக்கணும். அந்த தலைமை பொறுப்புக்கு வர்றவங்க லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டவர்களா இருக்கணும். அதிமுக தலைமை என்பது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். இந்த கொள்கையை வச்சுதான் நம்ம முன்னாடி போறோம். இப்ப இப்ப எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட் வேணும், எனக்கு ஒரு எம்பி சீட் வேணும், நான் மந்திரி ஆகணும் அப்படின்னா நம்ம ஓபிஎஸ் கொஞ்சம் ஐஸ் வச்சு அவர் பின்னாடி வந்து வால் பிடிச்சுக்கிட்டு எனக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லலாம். இல்ல எடப்பாடி பழனிசாமி பக்கம் நின்று செய்யலாம், இல்ல ரெண்டு பேரையும் அனுசரிச்சு போகலாம். அது அது மாதிரி எல்லாம் செய்யலாம். நம்மை பொறுத்த வரைக்கும் நான் என்னை எம்எல்ஏ ஆக்குறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்னைக்கு இருக்கிறவங்கல்ல பொன்னையன் போன்ற ஒரு சிலரை தவிர களத்துல நின்று போராடுறதுல நான் மட்டும்தான் எம்ஜிஆர் கூட சட்டமன்ற உறுப்பினராக பயணித்து வந்தவங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ சசிகலாவோ எம்ஜிஆர் வந்து சினிமால தான் பார்த்திருப்பாங்க. அப்ப எம்ஜிஆர் ஆரம்பித்த இந்த கட்சி, எம்ஜிஆர் மூலமாக இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்கள், அவர்களை ஒருங்கிணைத்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கறத நம்ம நோக்கமே ஒழிய, நம்ம வந்து இபிஎஸ்ஐயோ ஓபிஎஸ்ஐயோ சசிகலாவையோ இவங்க பின்னாடி போய் நின்று இவங்க நமக்கு ஏதாவது பதவி கொடுப்பாங்க அந்த மாதிரி எல்லாம் நமக்கு ஆசையே கிடையாது. கட்சி பலமா இருக்கணும், கட்சி வலிமையா இருக்கணும். லட்சக்கணக்கான பேர் உங்களை போன்றவங்க இருக்கிறீங்கல்ல.
பிரிவுல இருந்தவங்க இப்போ இப்ப வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப இப்ப எங்க எடப்பாடி பழனிசாமி கூட்டம் போட சொல்லுங்க, இந்த மாதிரி கூப்பிட்டு ஒவ்வொரு தொண்டர்களா பேச சொல்லுங்க பாக்கலாம், பேச முடியுதான்னு.
இல்ல, இப்ப
இல்ல இப்ப ஓபிஎஸ் பேச சொல்லுங்க பாக்கலாம். தலைவர்கள்ங்கிறது யாருங்க?
இந்த பகுதியில
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல ஆர் எம் வீரப்பனும் பாபு சண்முகமும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் பெரிய தலைவர்கள். அம்மா காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த தலைமை. தலைவர்கள் என்பவர்கள் வந்து அந்த அங்கீகாரத்துல வர்றதானே ஒழிய ஒரு பெரிய தனித்துவம் மிக்க திறமையானவர்கள் எல்லாம் அல்ல. இப்ப நம்ம கூட பயணிக்கிறோம், இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் பேர் ஜூம் மீட்டிங்ல பேசுறவங்க மட்டுமே இருப்பாங்க. இன்னைக்கு நூத்தி தொண்ணூறு மீட்டிங். அப்ப நூத்தி தொண்ணூறு மீட்டிங்ல ஆயிரக்கணக்கான பேர் இந்த ஜூம் பார்க்கிறாங்க. கலந்துட்டு பேசுறவங்க ஒரு நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஏவரேஜா இருநூறு பேர் இதுல வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. ஸ்கிரீன்ல வர்றவங்க நாற்பது பேர், ஐம்பது பேர், அறுபது பேர், எழுபது எண்பது பேர் வரைக்கும் வருவாங்க. ஆனா அந்த ஒன்றரை மணி நேரம் முடியல மொத்தமா வந்து போறவங்க பாத்தீங்கன்னா இருநூறு பேர், இருநூத்தி ஐம்பது பேர் இருப்பாங்க. அப்ப இதுவரை இருபது இருபத்தி ஐயாயிரம் பேர் வர்றாங்க. அப்ப நம்ம நோக்கம் வந்து ஒரு பத்து லட்சம் அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேரை வச்சு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கணும், வலிமையான அதிமுகவை உருவாக்குறது தான். இப்ப நம்ம வந்து போய் இபிஎஸ் பிடிச்ச ஒரு போஸ்ட், ஓபிஎஸ் பிடிச்ச ஒரு போஸ்ட், அந்த மாதிரி எல்லாம் நமக்கு என்ன இல்லை. வேலுமணி பொறுத்த வரைக்கும் அங்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டாரு. இல்லைன்னா ஸ்டாலின் வந்து தலைவரின் மகன் நான், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், தொண்ணூறு நாள்ல வேலுமணி கைது, வேலுமணியா ஊழல் மணியான்னு எல்லாம் பயங்கர டயலாக் பேசினாரு.
அதான் சொல்றேன் இவங்க ஆமா.
இன்னைக்கு வந்து பதினஞ்சு மாசம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, பதிமூணு பதினாலு மாசம் ஆச்சு.
ஆமா.
என்ன நடவடிக்கை எடுத்தாரு? மொத்தமா அவங்க வாங்கினதுல இவர் ஒரு அமௌண்ட்டை போட்டு வாங்கிட்டு பண்ணிட்டாரு. அதிமுக காரங்க கிட்ட பிஜேபி கொடி கொடுத்து அனுப்பிச்சாங்களா என்ன?
வேன்ல இதுல எல்லாம் ஆனா இது இப்ப பிஜேபி கொடியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் போனாங்க. ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க அந்த வேன்ல. அவங்க வந்து இந்த ரோட்ல சவுண்டு கொடுத்துட்டு நாங்களும் இருக்கோம் பாரு, நாங்களும் ரவுடி ஆயிட்டோம் பாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அப்படி சத்தம் போட்டுக்கிட்டு போனாங்க. பொதுமக்கள்லாம் அவங்கள பார்த்து சிரிச்சாங்க. அதான் நடந்தது.
நிகழ்ச்சியில பல நல்ல கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே என்னோட அந்த பேஸ்புக்லயும் வரும், யூடியூப்லயும் லைவ்ல வரும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வாரமும், அதாவது இது வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு மேல நம்ம நடத்தி இருக்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், நம்ம கட்சிக்காரங்க எல்லோரையும் அதுல வந்து கொண்டு வந்து அவங்கவுங்க கருத்துக்களை சொல்ல சொல்லுங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம வந்து குரல் கொடுக்கலாம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.